Netajiயோட மறுபிறவி தான் வந்து வேலு பிரபாகரன். மாந்திரியத்தை பொறுத்த வரைக்கும் மறுபிறவிங்கிறது மறுக்கப்பட முடியாத ஒன்று. வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போனோம்னா, அவர் கண்டிப்பா உயிரோட தான் இருக்கார்.
உயிரோட தான் இருக்கார்.
அந்த உயிரோட இருக்காரு அப்படின்னாக்கா இன்னும் ஒரு 7 வருடத்துல கண்டிப்பா இது அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வாராகி சித்தர் அவர்களை சந்தித்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் வந்து உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சை வந்து நீண்ட காலமாக போயிட்டு இருக்கு. அவரது மகள் துவாரகா வந்து நான் அம்மா அப்பாலாம் உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து மாந்திரிகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம வந்து வாராகி சித்தர்கிட்ட பேச போகிறோம். சரவண சார்,
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணி ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
நீண்ட காலமாக நாங்கள் வந்து பொலிட்டிக்கலாக தான் இதை பற்றி பேசுவோம். அரசியலாக விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி பல டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அவர் கூட இருந்தவங்க வந்தவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஆன்மீகத்தை நம்பக்கூடியவங்க பார்வையில் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம உங்கள்கிட்ட பேசலான்ட்டு இருக்கோம். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர் குடும்பம் வந்து நீங்கள் இருக்கிறதா நம்புறீங்களா இல்லையா? மாந்திரிகம் என்ன சொல்லுது?
ஆன்மீகத்தை நம்புறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆன்மீகம் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. ஆன்மீகத்தை நம்பி தான் இந்த உலகமே இருக்குது. அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம். எல்லா மதமும் கற்பிப்பது ஒரு விஷயத்தை தான். அதான் ஆன்மீகம் மட்டும் இல்லை, ஆன்மீகம் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ விடுதலை புலிகள் ஒரு தலைவர் பிரபாகரனை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம், இந்த என்ன வரலாறு அப்படிங்கிறது தெரிஞ்சால் தானே நம்ம மற்ற விஷயத்துக்குள்ள போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைவர் அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவங்க ஒரு கூட்டத்தை கூட்டினார். அதை எதுக்காக கூட்டினார் அப்படின்னாக்கா, INA, அதாவது இந்திய தேசிய இராணுவத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்காக நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் ஒரு கூட்டத்தை கூட்டினார். அதுக்கு நம்ம netaji வீரன் netaji subhash chandra bose வந்து அங்கே வந்திருந்தார். இவர் வந்தவர் என்ன ஆகிட்டாரு, அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வியந்து அந்த வாயெடுத்து உணர்ச்சி பொங்க ஒரு நா தளத்திற்கு ஒரு இதாக வாங்களே, உணர்ச்சி வசப்பட்டு தன்னை மறந்து இருப்பாங்க. அப்போ இருக்கும் போது அந்த இடத்துல அவர் subhash chandra bose அவர் அங்கே என்ன ஒரு விஷயத்த சொல்கிறார், இதெல்லாம் நடந்தது, இது வரலாறு, இதெல்லாம் உண்மை, இது நம்ம புனையப்பட்டதெல்லாம் கிடையாது, இது உண்மை. அப்போ இவர் netaji அவர் subhash chandra bose அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு விஷயத்தை இங்கே என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னாக்கா, நான் எனக்கு மறுபிறவின்னு ஒன்று இருந்தாக்கா நான் வந்து தமிழ்நாட்டில் தமிழனா நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு.
பதிவு பண்ணிட்டு அவர் அதுக்குண்டான வேலைகளை நம்ம பார்க்குறாரு. அடுத்தது அவர் இந்தியன் இராணுவத்துக்கு ஆள் சேர்க்கறது, அந்த மற்ற விஷயத்தில் அவர் இது போயிட்டுருக்காரு. இப்போ இங்கே இருந்து தான் ஒரு பெரிய படையே இந்திய இராணுவத்துக்கு இந்த அவர் சுபாஷ் சந்திர போஸுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதற்கொண்டு எல்லாமே பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ அவர் இங்கே இந்தியாவுக்காண்டி இப்போ netaji subhash chandra bose என்ன பண்ணார்? இந்தியாவோட விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி போராடினார். இப்போ மகாத்மா காந்தி ஐயா அவரோட வழி வேற, இவரோட வழி வேற. இவர் வந்து என்ன பண்ணார்? ஆங்கிலேயரை எடுத்து இந்தியாவோட விடுதலைக்காக ஆயுதம் எடுத்து போராடினார். இப்போ இங்கேருந்து வருவான். இதே மாதிரி இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு? தமிழனுக்காக தமிழனா நான் பிறக்கணும், தமிழனா நான் வாழணும் அப்படின்னு அவர் சொன்னார்.
தமிழனா பிறக்கணும், அடுத்த பிறவியில வரணும்
அதான் இந்தியனுக்காக
போராடினார்.
போராடினார். இப்போ இதே காலகட்டத்தில் இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே வருவோம். இவர் 1945 மறைஞ்சதா அவங்க சொல்கிறாங்க, வரலாறு அது சொல்லுது. ஆனால் அவர் 1945 மறையே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னாக்கா, சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அந்த மாஞ்சூரியாங்கிற அந்த ஒரு பகுதியில் வந்து நான் வந்து இவர் netaji ஐயாவை நான் பார்த்ததை அவர் ஒரு பதிவு பண்ணுறார். அது பாராளுமன்றத்திலேயே அதை பதிவு பண்ணுறாப்ப. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் பொய் சொல்லக்கூடிய மனிதர் கிடையாது. போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற கிடையாது. அவர் கடவுளையே முருகனையே அவர் நேரில் கண்டவர். அவர் ஒரு கடவுளை தான் அவரை பார்க்குறாங்க. அவர் அந்த மாதிரியான ஒரு மாமனிதன். அவர் வந்து பொய் சொல்ல கிடையாது. அவர் அதாவது எப்போ இறந்தாங்கன்னு சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் நான் 10 வருடம் கழித்து இவரை சந்திச்சதை அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. இப்போது இந்த காலகட்டத்தில் அந்த யாழ் இன மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு, இலங்கை தமிழ் மக்களுக்காக ஒருத்தன் ஆயுதம் எடுத்து ஒருத்தன் போராடுறான். சரிங்களா? இங்கே தலைவர்களுக்கும் ஒரு சிலருக்கும் வந்து மறுபிறவினா இறப்புங்கிறது இறப்பு வேற, மறைதல்ங்கிறது ஒரு விஷயம் வேற. இது ரெண்டுக்கும் அதை புரிதல் வேண்டியது இருக்கு. இப்போ இங்கே ஒருத்தன் வந்து இப்போ யாழின மக்களுக்காக, இலங்கை தமிழர்களுக்காக ஒருத்தன் ஆயுதம் எடுத்து போராடுறான். அவங்களோட இந்த கஷ்டம் இருக்காங்க, அவங்களோட அடிமைத்தனத்துல இருந்து மீட்கிறக்காண்டி
ஆமா, இதே இங்க இந்தியாவில எப்படி netaji வெகுண்டிருந்தாரோ அதே போல அங்கேயும்
அதான் அங்கே ஒருத்தன் அந்த netaji தான் வந்து மறுபிறவி தான் வந்து நம்ம வேலு பிள்ளை பிரபாகரன்னா அங்கே உயிர் தெழுறாப்ல. நேதாஜியோட மறுபிறவி தான் வந்து வேலு பிரபாகரன். வேலு பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான்.
பிரபாகரன் அப்படிங்கிறீங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் வந்து நேதாஜியோட இன்னொரு பிறப்பா இன்னொருத்தரா தான் பார்ப்பாங்க. netaji போல ஒரு தலைவர் பிரபாகரன் தான் பார்ப்பாங்க,
நான் நேதாஜியோட மறுபிறவி தான் நான் இவரை தான் நான் சொல்கிறேன்.
பிறவியாக பார்ப்பாங்க.
இங்கே அவன் சொன்ன அந்த மனிதன் மாமனிதன் வீரன் அவன் பதிவு பண்ண ஒரு விஷயம் தானே. நான் தமிழனா பிறக்கணும்னு, தமிழனா வாழணும் அப்படின்னு ஒரு விஷயத்தெல்லாம் இங்கே இந்தியாவோட மக்களுக்காக அவன் ஆயுதம் எடுத்து போராடின ஒரு மனுஷன் தமிழன் மேலே அதீத இந்தியாவில் எத்தனையோ மாநிலம் இருக்கலாம். ஆனால் netaji subhash chandra bose இருக்கிறதுல அவங்களோட நம்பிக்கைக்குரிய ஒருத்தரை நினைச்சது யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழர் மேல அதீத நம்பிக்கையும் ஒரு பற்றும் பாசமும் உள்ள ஒரு மனிதன். அப்படி உள்ள மனிதன் தமிழனை விட்டுட்டு எங்கே போயிடுவான்? அப்பேற்பட்ட மாமனிதன் தான் வந்து பிரபாகரங்கிற ஒரு உருவத்துல மறுபிறவி எடுத்தது. பிரபாகரனோட நேதாஜியோட மறுபிறவி என்னன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான்.
அதனாலதான் அந்த ஒரு அமைப்பை வந்து கட்டமைக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. இப்போ netaji எந்த அவரோட வீரியம், அது அந்த வீரியத்தை நீங்க பாருங்க, நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இது வரைக்கும் யாரும் இது ஒரு சொல்லப்படாத ஒரு விஷயம். ரெண்டு பேர்த்தோட வீரத்தையும் பாருங்க.
இவரும் ஆமா, இவரும் இராணுவ கட்டமைப்பு, இவரும் இராணுவ கட்டமைப்பு.
அந்த இது இந்த விஷயத்தை யாருமே பதிவு பண்ணாத ஒரு விஷயம். நீங்க அதை ரெண்டு பேர்த்தோட விஷயத்தை ஒத்து பாருங்க. ரெண்டு பேருமே ஆயுதம் ஏந்தி தான் போராடினாங்க. ரெண்டு பேரோட புத்தி கூர்மையை பாருங்க. ரெண்டு பேரும் யாருக்காக போராடினாங்கிற ஒரு விஷயத்தை பாருங்க.
தமிழனுக்காக.
தமிழருக்காக பாடினாங்க. இங்க இந்த ஒரு விஷயத்த ஒத்து பார்த்தாவே தெரியும். நான் netaji subhash chandra bose தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன்.
இல்ல அவரு எந்த வகையில வேற எதுவும் கூறுகள் இருக்கா? அவரு இவங்க ரெண்டு பேர் தான் ஒற்றுமை இருக்குன்னு சொல்லிட்டு மாந்திரிக ரீதியில, ஆன்மீக ரீதியில.
புரியுது இல்லை? நம்ம இப்போ மாந்திரியத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மறுபிறவிங்கிறது இங்கே ஒரு மறுக்கப்பட முடியாத ஒன்று. மறுபிறவிங்கிறது ஒன்று. இப்போ நம்மளோட ஆசை, நம்மளோட எண்ணங்கள் தானே. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ ஒருத்தர் அல்பாயுசில் இறந்துறாங்களா, ஒரு விபத்தில் இறந்துடுறாங்க அப்படின்னாக்கா, அவனோட வாழ்க்கையில் அவனுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். தன்னோட குழந்தைகளுக்காகவோ இல்லை தன்னோட நாட்டுக்காகவோ ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொருத்தரோட எண்ணமும் ஒவ்வொரு விஷயம் இதை சார்ந்து இருப்பான். அந்த ஒரு எண்ணம் நிறைவேறாமல போனாக்கா அதுதான் இந்த ஆத்மா வந்து இந்த ஒருத்தவங்களை பேய் பிடிச்சதாவோ இல்லை வேற ஒரு விஷயத்துல இருக்கிறதாவோ இல்லை மற்றவங்களை ஆட்டி பிடிக்கிறதாவோ இதை நம்ம நம்பப்படுது. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அதை நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஆத்மாங்கிறது இங்கே இருக்கு. அந்த ஆத்மா இப்போ ஒருத்தனோட உடம்புக்கு தான் அழிவே தவிர அந்த ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. அந்த ஆத்மாங்கிறது ஆத்மாவுக்கு மறுபிறவிங்கிறது உண்டு.
இப்ப அவரு இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க, இருக்காருன்னு சொல்றாங்க. இப்ப நேதாஜிக்கு என்ன மாதிரி சொன்னாங்களோ அதே போல விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுக்கு இல்லை இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவருக்கு உலக தமிழர்கள் என்ன பண்ணணும்? இருக்காரா இல்லையா, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
இப்போ அது இதுக்கான ஒரு விடயத்தை வந்து நான் சொல்லிட்டேன். இதில் புரியிறவங்களுக்கு இது புரியும். இன்னொரு விஷயம் பண்ணணும்னா அதுக்குள்ளே நம்ம டீப்பாக போனோம்னா அது வேற மாதிரி ஒரு சில முத்திரைகளை குத்துவாங்க. இப்போ வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து இன்னைக்கு தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போனோம்னா அவர் கண்டிப்பாக உயிரோட தான் இருக்கார்.
உயிரோட தான் இருக்காரு நீங்க.
அந்த உயிரோட இருக்காரு அப்படின்னாக்கா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உலகத்தமிழர் அத்தனை பேரோட உள்ளத்துலேயும் அந்த உயிரோட தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அதுக்கு மேலே என்ன ஒரு இருக்கு? நம்மளோட எண்ணம் தானே இந்த பிரபஞ்சத்துக்கு நம்மளோட எண்ணம் தானே உயிர் கொடுக்கறது. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாரோட மனதிலையும் உயிரோட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு அழிவே கிடையாது.
இப்போ உயிரோட இருந்தாலும் வயசாகி தான் இருக்கும். இப்போ அடுத்த ஈழ போராட்டத்துக்கு அடுத்தது யாரு தலைமை தாங்குவாங்க? இவர் குடும்பத்திலேருந்து தலைமை தாங்குவாங்களா, தமிழ் தலைவர்களே யாரும் தலைமை தாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இங்க தான் இருப்பாரு. அந்த மண்ணுல தான் அந்த மக்களுக்காக கண்டிப்பா வாழ்வாரு. என்னைக்கும் அந்த மக்களுக்காக கண்டிப்பா அவர் வாழ்வார்.
மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள்.
மீண்டு வருவார். இருக்காரு. இன்னைக்கு மக்களோட தான், மக்களாக தான் இருக்காரு. அதெல்லாம் இல்லாம கிடையாது. அவர் இருக்காரு. அது நம்ம இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உங்க கூட இருந்து நான் பக்கத்துல இருந்தால் தான் நான் உயிரோட இருக்கணும்னு நிரூபிக்கணும் இல்லையா? உங்க கூட இப்போ நம்ம வீட்டில் நம்ம ஒரு பெரியவங்க நம்ம பொதுவாகவே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஆசி இருக்கு, நம்மளோட ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம காப்பாற்றுறோம், இல்லை மற்ற விஷயம். இப்போ நம்ம கடவுளை எப்படி நம்புறோம்? இப்போ ஈழத்தமிழர் மக்களுக்கு வந்து யாருன்னு கடவுள்னு கேட்டாக்கா தலைவர் பிரபாகரன் தான். அது போல தான் நம்ம அந்த நம்பிக்கையை என்னைக்குமே நம்பிக்கை வீண் போகாது இல்லையா?
இப்போ 2009 காலகட்டம், அதாவது இதே மே மாத காலகட்டத்திலலாம் வந்து இறுதிப்போர் வந்து பயங்கரமாக நடைபெற்றுச்சு. ராஜபக்சே, அந்த கோத்தபய ராஜபக்சேலேருந்து எல்லாருமே வந்து சரத் பொன்சேகா எல்லாமே வந்து கண்மூடித்தனமாக தமிழர்களை தாக்குதல் நடத்தி போர் யுக்தி எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே கண்ணாமண்ணா அழிச்சாங்க. இப்போ அந்த ஆத்மாக்கள்லாம் ராஜபக்சே குடும்பத்தையும் சரி, இல்லை இலங்கை அந்த ஆளும் வர்க்கத்தையும் சரி பழி வாங்குமா? அது மாதிரிலாம் செய்வாங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை பழி வாங்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத,
அந்த பாவம் வந்து அவங்கள சும்மா விடுமா?
பாவம் அப்படிங்கிறத அதாவது ஈழத்தமிழர்களுக்கு, அதாவது இந்த மே 18 அன்னைக்கு இந்த ஈழத்தமிழர்களை அழிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இலங்கை மட்டும் அந்த வேலையில் செய்யலை, கிட்டத்தட்ட 20 நாடுகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு அந்த ஈழத்தமிழர்களை அழிக்கிறதுக்கு துணை போனாங்க. எல்லாம் கைகோர்த்து நின்னாங்க. இப்போ அந்த கைகோர்த்து நின்ன விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அந்த யாரெல்லாம் இந்த ஈழத்தமிழர்கள் அழிவுக்காக முன்னாடி நின்னாங்களோ, அதுக்கான உதவி பண்ணாங்களோ, நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோமே. என்ன அந்த கண் கூட இப்போ இந்த உக்ரைனோட போர், ரஷ்யா வந்து உக்ரைனோட போர் தொடுத்துட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேல் வந்து இதுல 2 பேரும் வந்து முக்கியமான ரோல் பண்ணவங்க, உக்ரைனும் இஸ்ரேலும் தான். இப்போ உக்ரைனும் இஸ்ரேலுக்கும் அழிவு பாதையில தான் அவங்க சென்றுட்டு இருக்காங்க. அவங்களோட அழிவு ஆரம்பமாயிருச்சு இல்லையா? அதுபோல ஈழத்தமிழர்களோட விஷயத்துல அந்த அவங்களோட அழிவுக்கு யாரெல்லாம் துணை போனார்களோ அவங்கெல்லாம் எந்த காலத்துலையும் அந்த பாவத்திலேருந்து மீண்டு வர முடியாது. அதுக்கான அழிவுக்கான பாதையை அவங்களே தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அந்த யார் முன்னாடிலாம் வந்து ராஜபக்சே வந்து யாகம் நடத்தினா நிறையா மாந்திரிக ரொம்ப அதில் ரொம்ப ஆர்வமாக உள்ள ஆள் தானே, அந்த இதெல்லாம் எடுபடுமாங்க?
ம் ம்
அதெல்லாம்
இல்லை பார்த்தீங்கன்னா ராஜபக்சேவை பொறுத்த வரைக்கும் இவரை நேரடியாக இது பண்ணி சாய்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த மாந்திரிங்கிற, ஏன்னா இன்னொன்று என்னன்னா அந்த ஆன்மீக பூமிங்கிறது இலங்கையை நம்ம மிகப்பெரிய ராவணன், சிவனோட மறு உருவமே ராவணன் தான். அப்பேற்பட்ட ஒரு இடத்துல வந்து ஆன்மீக பூமி அது. அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம அந்த யாகம் பண்ணது, அந்த வீழ்த்துறதுக்கு இவரை இது பண்றது அதெல்லாம் உண்மைதான். யாகத்துக்கான வேள்வி, அந்த வேள்விக்கு உண்டான பவர் இருக்கு, அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ நம்ம கர்ணனும் அர்ஜுனனும் எதிரிங்களை மகாபாரதத்தில் வீழ்த்துறதுக்கு என்ன யாகம் பண்ணாங்களோ, அதே போல ராமனும் லட்சுமணன் ராவணனை வீழ்த்துறதுக்கு என்ன யாகம் பண்ணாங்களோ அதே ஒரு யாகத்தை இவரை வீழ்த்துறதுக்கு, தலைவரை வீழ்த்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சாங்க.
ராஜபக்ச
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுதான் உண்மை.
இல்லை, அது இப்போ யாகத்தை முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாவம் நான் கேட்குறது, அந்த பாவம் வந்து
இல்லை, இப்போ நீங்கள் சொல்ல வரீங்க, என்ன சொல்ல வரீங்கன்னா, அவங்க இத்தனை பாவம் பண்ணாங்களே, அவங்களுக்கு என்ன இருந்துச்சு?
அவங்களுக்கு என்ன
சரி, ஒருத்தன் ஒன்றும் இல்லை, ஒருத்தனுக்கு ஒரு அரசன் வந்து அவனை அடித்து நாட்டு மக்களே அடித்து தெருவில் நிறுத்துற மாதிரி ஒரு அவமானம் எந்த உலகத்துலையாவது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? அதுக்கு சாவை விட ஒரு பெரிய விஷயம் எது இந்த உலகத்தில்? சாவை விட ஒரு பெரிய விஷயம் ஒரு அவமானம். இப்படி ஒரு அவமானம் நிற்கதியாக தான் வாழ்ந்த ராஜாவாக வாழ்ந்த ஒரு நாட்டில் நடுத்தெருவில் நீ நிற்க வேண்டிய ஒரு விஷயமா போச்சு. இதுக்கு மேலே நான் வாழ்ந்தா என்ன, மறைந்தா என்ன? அப்படி ஒரு அவமானத்தை சம்பாதிச்சுனா இது வாழ்ந்தும் பிணந்தானே. ராஜபக்சேயும் சரி, ராஜபக்ச குடும்பமும் சரி, நீ வாழ்ந்தும் பிணந்தான், நடைபிணந்தான்.
விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனா இருக்கட்டும், அவங்க மகள் வந்து துவாரகா கடந்த நவம்பர் மாதம் வந்து நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்லி வீடியோவாகவே வந்து வெளியிட்டாங்க. நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் அவங்க துவாரகா இல்லைன்னுலாம் சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து என்னோட அம்மாவையும் நான் வெளியே கொண்டு வரேன், அப்பாவையும் வெளியே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் எதுவும் வெளியே கொண்டு வரல. ஆன்மீக ரீதியாக உண்மையிலேயே நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது இப்போ துவாரகா தான் அப்படிங்கிறது. குடும்பம் வந்து உயிரோடு இருக்குங்கிறது நீங்களால் ஊர்ஜிதப்படுத்த முடியுதா?
ஐயா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ தலைவர் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வீரன் கிடையாது, மாவீரன். சரிங்களா? இப்போ அந்த மாவீரன் வந்து தன்னோட குடும்பத்தை எப்படி வளர்த்துருப்பான்? ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது ஊரை விட்டு காலி பண்ணி ஓடுற மாதிரியோ இல்லை புறமுதுகு காட்டி ஓடுற மாதிரியோ அந்த மாவீரன் வளர்த்துருப்பான். இப்போ தான் எதிர்த்து நின்ன மாதிரி கண்டிப்பாக அவன் குடும்பமும் கண்டிப்பாக எதிர்த்து நின்று இருக்கும். அது போல தான் கண்டிப்பாக அவங்க எதிர்த்து நின்று போராடி இருப்பாங்க கண்டிப்பாக. அந்த மாவீரன் எப்படி சண்டையிட்டானோ அதே போல தான் அந்த குடும்பமும் சண்டையிட்டு இருக்கும்.
இந்த குடும்பமும் இருந்திருப்பாங்க,
அவன் புறமுதுகு காட்டி நாட்டை விட்டு ஓடி போய் இன்னொரு பக்கம் மறைஞ்சிருந்து வாழ்கிற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. என்ன அந்த புலி என்ன பண்ணும்? மறைஞ்சிருந்து தாக்கும். அது போல தான் இவங்க வந்து இறக்கவில்லை, மறைஞ்ச அதுக்கு தமிழ் இன்னொரு மறுநூத்தி விட்டார்கள் அந்தங்கிற மாதிரி ஒரு வேர்டு இருக்கும்.
மறைஞ்சிருக்காங்க.
அந்த மாதிரி தான் மறைபொருள், அவ்வளோதான்.
மறைஞ்சிருக்காங்க.
மறைஞ்சிருக்காங்க, அவ்வளோதான், மறைஞ்சிருக்காங்க.
நேரம் வர்ற வரைக்கும் வெளியே வருவாங்க, நேரம் வரும்போது வெளியே வருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி, இலங்கை பூமி, அதாவது மொத்தமாக ஈழமாக இருக்கட்டும், இல்லை இலங்கை பகுதி சிங்கள வாழ்கிற பகுதியாக இருக்கட்டும், இதெல்லாம் அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இல்லை, அந்த நம்ம அந்த உலக நாடுகளும் சரி, இலங்கையும் சரி, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அங்கே இருந்த ஒரு 3000 சிவா ஆலயங்களில் ஒன்றும் இல்லாமல் தரைமட்டமாக்குனாங்க இவங்க. அதான் சொல்லி அது ஆன்மீகத்தின் சொர்க்க பூமி. அது சிவனோட அந்த ஒரு முக்கியமான ஒரு பகுதி பூமி. அப்போ அந்த இடத்துக்கு உண்டான ஒரு 3000 சிவாலயங்களில் அடித்து அழிச்சு தரமட்டமாக்குனாங்க. அந்த இப்போ நம்ம இலங்கைக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கணும், இல்லை இலங்கை அந்த மக்கள் எல்லாருமே நிம்மதியாக வாழணும், இல்லை உலக நாடுகளை நிம்மதியாக வாழணும், கண்டிப்பாக இந்த இலங்கையில் இந்த அழித்த 3000 அந்த சிவாலயங்களை புனரமைப்பு செய்வதும், இல்லை அந்த ஆலயங்களை கட்டுவதனால அதுக்குண்டான விடயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கறனாலே கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கிறதுக்கு வழிவகை பிறக்கும்.
நிம்மதி கிடைக்கும்.
அது மட்டும் இது கிடையாது, இந்த ஈழத்தமிழர்களுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்களோட வாழ்க்கைக்கு உண்டான வழி பண்ணி கொடுத்தாங்க, இல்லை அவங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான எதிர்காலத்துக்கு உண்டான அவங்களோட துயரை தொடச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ண பாவங்களுக்கு ஒரு விமோச்சனமாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அழிவுங்கிறது நிச்சயம். இன்னும் ஒரு 7 வருடத்தில் கண்டிப்பாக இது அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
இன்னும் 7 வருஷத்துல முற்று
7 வருஷத்துல அனைத்தும் இந்த அரசியல் மாற்றமே, உலக அரங்குல அரசியல் மாற்றம் பெரிய அளவுல பேசப்படும் பொருளா இருக்கும். அப்ப நீங்க இப்ப கேட்ட அந்த
அதாவது இந்த ஈழத்தமிழர்களோட தனி ஈழம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு,
தனி ஈழம்ங்கிறது மட்டும் இல்லை, அந்த அரசியல் உலக நாடுகள் அரசியல்லையே ஒரு இன்னும் ஒரு இப்போ குறிச்சு வச்சுக்க நான் 7வது வருஷத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அங்கே இந்த ஈழங்கிறது ஒரு பெரிய ஒரு புரட்சியாகவும் இருக்கும். அது பேசப்படும் பொருளாக இருக்கும். உலக நாடுகள் அரசியல்லையே ஒரு பெரிய மாற்றத்தை இன்னும் ஒரு 7 வருஷத்துல நம்ம சந்திக்கலாம்.
பெரிய மாற்றம் உண்டாகும். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு ஆசிரியர் மிக்க மிக்க நன்றி.
நன்றி.